மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தளபதி விஜய் அவருடைய டிவிகே கட்சி கூட காங்கிரஸ் கூட்டணி போட போகுது அப்படிங்கிற தகவல் இந்த இரண்டு நாட்களாக பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாக்களில் பயங்கரமாக வலம் வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு தகவலின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாக்களில் திமுகவை சேர்ந்த தொண்டர்களாகட்டும், திமுகவை சேர்ந்த திமுகவுக்கு ஆதரவு செய்யக்கூடிய ஆதரவாளர்கள் யார், நம்ம வைஷ்ணவி அவர்கள், அப்புறம் roast brothers, இவங்க ரெண்டு பேரும் கதறு கதறுன்னு கதறாங்க மக்களே. ஐயோ காங்கிரஸ் வந்து டிவிகே கூட கூட்டணி கிடையாது, ஐயோ காங்கிரஸ் வந்து டிவிகே கூட கூட்டணி கிடையாது, இது முற்றிலுமே பொய்யான செய்தி, திமுக கூட தான் வந்து கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்ட்டு பயங்கரமாக கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க. என்ன நடந்ததுன்னா, கடந்த இரண்டு மூன்று தினங்களா காங்கிரஸ் டிவிகே கூட தான் கூட்டணி போட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வலம் வந்துட்டு இருக்கு மக்களே. ஸோ இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸை தொடர்ந்து வா பார்த்துட்டே இருக்குங்காட்டி இந்த வைஷ்ணவி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, தன்னோட எக்ஸலத்தில் அவரோட அக்கௌண்ட்ல வந்து ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. அந்த பதிவில் என்ன போட்டிருக்காங்க, காங்கிரஸும் திமுகவும் கூட்டணியில் இருக்காங்க, அவங்க வந்து பிரியலை, அப் காங்கிரஸ் வந்து என்றைக்குமே எங்களோட தான் கூட்டணி அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்கள் சொன்னதாக ஒரு பதிவை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதை பார்த்ததும் இந்த டிவிகே ரசிகர்கள் என்ன பண்ணாங்க, அந்த பதிவுக்கு கீழே கமெண்ட்ல ஒருத்தர் போட்டிருக்காரு, இதை வந்து அதாவது காங்கிரஸும் டிஎம்கே வந்து கூட்டணி க கூட்டணியோட தான் இருக்காங்க, இன்னும் வந்து பிரியலை, டிவிகேவும் காங்கிரஸும் கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத ஸ்டாலின் சொன்னால் நாங்கள் நம்ப மாட்டோம், ராகுல் காந்தி வந்து சொல்ல சொல்லுங்க, அப்போ தான் நாங்கள் நம்புவோம் அப்படின்ட்டு கமெண்ட்ல எல்லாரும் போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அந்த நபரும் அப்படி தான் போட்டிருந்தாருங்க. ஸோ இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு ஒரு புறம் பார்த்தீங்கன்னா இந்த roast brothers, இந்த roast brothers என்றைக்குமே வந்து ரோஸ்ட் செய்யறங்கிற பேரில் கிரிஞ்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இதே தான், சேம் தான். இந்த tvk Vijay அவர்களுடைய இந்த கரூர் சம்பவத்தை பற்றி பேசி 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 தசை திருப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இரண்டு தினங்களுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா இந்த துறைமுகம் அப்படிங்கிற ஒரு பகுதி, இந்த பகுதியில் வந்து நான் இந்த டிவிகேவை சார்ந்த நபர்கள் எல்லாம் தொண்டர்களாக சேர்ந்து வீடு வீடாக போய் மக்களை சந்திச்சு எங்களோட குறைகளை கேட்டு இது ஏதோ ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீ பண்ணக்கூடாதுடா அப்படின்ட்டு இந்த சேகர் பாபு ஐயா சேகர் பாபு அவர்களுடைய ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து டிவிகே தொண்டர்களை வந்து அடித்ததாகவும் அந்த வீட்டுக்குள்ளே புகுந்து அடித்ததாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நிர்மல்குமார் அவர்கள், ஆதா அர்ஜுனா அவர் இவங்க எல்லாருமே வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அது ஒரு கர்ப்பிணி பெண் அடிபட்டதாகவும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்ணு கூட சேர்ந்து இன்னொரு ஆட்டோ டிரைவருக்கு அடிபட்டிருக்குது அப்படின்ட்டு இரண்டு பேருமே வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க, ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்க அப்படின்ட்டு ஆதா அர்ஜுனா கூட நேரில் போய் பார்த்ததாகவும் வந்து ஆதா அர்ஜுனா வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று நேற்று தினம் பார்த்தீங்கன்னா என்ன நடந்தது, இந்த டிவிகேவை சேர்ந்த நபர்களாக எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து எங்களை வந்து அடிச்சு போட்டாங்க, நெஞ்சிலேயே மிதிச்சாங்க அப்படின்ட்டு சில பெண்களெல்லாம் சேர்ந்து ஒரு அரசு மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆயிட்டாங்க. இன்னைக்கு இதான் ஹாட் டாப்பிக்கு.
டி டிவிகேவை சார்ந்த இந்த நிர்மல்குமார் ஆகட்டும் அவங்களுடைய சில தொண்டர்கள்லாம் சேர்ந்து, அதாவது டிவிகே வந்து ரவுடிகளாமா, டிவிகே ரவுடிகளாம் சேர்ந்து எங்களை அடிச்சு போட்டாங்க, எங்களுக்கு தான் நீங்கள் வந்து ஓட்டு போடணும், இல்லைன்னா உங்களை நான் கொன்றுவேண்டா அப்படின்ட்டு எங்கள் குடும்பத்தையே மிரட்டுறாங்க, எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலைங்க, எங்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பாங்கன்னு தெரியலைங்க, ஐயா ஸ்டாலின் தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்ட்டு அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள், அதாவது அடிபட்ட பெண்கள் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ இது ஒரு புறம் வைரல் ஆகிட்டு இருக்க மக்கள் என்ன நினைக்கிறாங்க, டி எப்படி டிவிகே வந்து இந்த மாதிரியான ஒரு பேட்டியை கொடுத்தங்காட்டி அதையே மறைக்கிறதுக்காக இந்த டிஎம்கே வந்து ஒரு பிளா ஒரு பிளான் போட்டு அவங்க வந்து ஒரு ஃப்ராடு வேலை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினைக்கிறதா வந்து தகவல் கிடைச்சிருக்கு மக்களே. சரி மக்களே, இந்த டிஎம்கே ஆகட்டும் இல்லை டிவிகே ஆகட்டும் இவங்க போடக்கூடிய இந்த நாடகங்களை பற்றின உங்களோட ஒப்பீனியனையும், அதே மாதிரி இந்த roast brothers ஆகட்டும் இந்த வைஷ்ணவி அவர்களாகட்டும் இவங்க போட்ட இந்த கதறல் க பதிவுகளை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ஸுக்கு நான் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நான் அடுத்த ஒரு டாபிக் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.